வணக்கம் வினோயன், இலங்கையில் என்ன நடக்கு?
வணக்கம் மோகன்ராஜ். இலங்கையில் பல பல விடயங்கள் நடக்கிறதிலையும் gajenrakumar அவர்கள் harini அமரசூரியவுக்கு ஆதரவான ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார்.
பிரதமருக்கு ஆதரவு தெரிவித்த gajenrakumar அவர்கள் என்று சொல்லலாம்.
ஆஹா.
அதே நேரத்தில் அடுத்தது
அடுத்தது வந்து பத்தாவது நிறைவேற்று ஜனாதிபதியாக நாமல் ராஜபக்ச அவர்கள் தெரிவு செய்யப்படுவார் என்று ஒரு
என்று ஒரு ஆள் குளறி இருக்கிறார், ஒரு ஆள் சொல்லி இருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார்.
அடுத்ததாக
அடுத்து வந்து சஜித் பிரேமதாச மற்றும் பிமல் வீரவன்ச ஆகியோர் வந்து ஒரு harini அமரசூரியவுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள்.
அவர் பதவி விலக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இது தொடர்பான ஒரு ஆலோசனை தான் இன்று நாங்கள் பார்க்க போகின்றோம். அடுத்ததாக முக்கியமாக அந்த தமிழரசு கட்சியின் உடைவு அல்லது எங்களுடைய கட்சி பலமாகத்தான் இருக்கு என்றது முக்கியமான விடயம்.
சி வி கே சிவஞானம் அவர்கள்
அதை நாங்களும் பார்க்க வேண்டும். முதலாவதாக gajenrakumar பொன்னம்பலம் அவர்கள் பிரதமர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். எந்த விடயத்துக்கு என்று பார்த்தால்,
எந்த விடயத்துக்கு என்று பார்த்தால் கடந்த காலம் தொடக்கம் தற்போது வரை பேசு பேசு பொருளாக காணப்படுகின்ற கல்வி அமைச்சின் சீர்திருத்தம், புதிய சீர்திருத்தம் தொடர்பான ஒரு அறிக்கையில் வந்து கல்வி அமைச்சு சரி சரியான ஒரு விமர்சன பொருளாக காணப்படுகின்றது. அந்த விமர்சன பொருளுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும் இந்த கல்வி சீர்திருத்தம் சரிய பிழை என்றதையும் தாண்டி ஒரு கல்வி அமைச்சருக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை gajenrakumar அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
உண்மையிலேயே வந்து அரசியல் பழிவாங்கலுக்காக தன்னுடைய முக ஒளி பக்கத்தில் வந்து வெளியிட்டிருக்கிறார் ஒரு செய்தியோடு.
ம்
இந்த அரசியல் பழிவாங்கலுக்காக பிரதமர் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை நாங்கள் நிராகரிக்கின்றோம், அந்த குற்றச்சாட்டுக்கு எதிராக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்ற ரீதியில் தன்னுடைய விமர்சனத்தை வெளியிட்டிருக்கிறார்.
ம்
மற்றும் இந்த கல்வி சீர்திருத்தம் சார்ந்த விடயங்களில் நாங்கள் துணையாக இருக்கின்றோம் என்ற சான்று பொருள் படம் தான் தன்னுடைய அந்த கருத்தை வந்து gajenrakumar பொன்னம்பலம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
ம்
ஆனால் அது இன்னொரு இடத்துல இன்னொரு விடயத்தை சொல்றார். அவர் ஒரு அவர்களுடைய கட்சியில் அவர் பொறுப்பானவர், முக்கியஸ்தர், மற்றது வந்து கல்வி அமைச்சர் என்ற ரீதியில அவருக்கும் எங்களுக்கு நிறைய கொள்கை ரீதியிலான
முக்கியஸ்தர் கல்வி அமைச்சர் கொள்கை ரீதியான முரண்பாடுகள் இருந்தாலும் ஆனா இந்த இந்த பெண்மணி ஒரு இந்த இப்படியான ஒரு செயற்பாட்டில் இந்த ஒரு பெண்மணிக்கு எதிராக விடுக்கப்படும் விமர்சனங்களுக்கு எதிராகத்தான் நாங்கள் நிற்போம். இந்த கொள்கை ரீதியான முரண்பாடுன்றதுக்காக இதை வச்சு நாங்கள் அரசியல் செய்ய விரும்பல என்றவாறு தன்னை கருத்து தெரிவிக்கிறார்.
உண்மையிலேயே இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாக எல்லோரும் பார்க்கப்படுகிறார்கள்.
நிச்சயமா
ஏனென்றால் எல்லாத்துக்கும் எதிர்க்கணும் மட்டும் இல்லை தானே. ஆஹ் ஒரு தனிப்பட்ட ரீதியில ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்படும் போது அவர் எதிர்கட்சி எந்த கட்சியோ அவருக்கு ஆதரவை தெரிவிப்பது வந்து ஒரு மனித நேயம்.
அதுதான் நிச்சயமா.
ஆஹ் உண்மையிலேயே இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு செயற்திட்டமாக தமிழ் மக்கள் பார்க்கிறார்கள்.
இந்த வகையில மேலதிகமாக இது பற்றி குறிப்பிட வேண்டும் என்ற மோகன்ராஜ், இதுல வந்து இவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை, அதாவது பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை எதிர்க்கட்சிகளால் முன்மொழியப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த சிங்கள கட்சிகள், அதாவது வந்து தேசிய கட்சிகளாக காணப்படும் எதிர்கட்சியில் இருக்கிற சிங்கள கட்சிகள் வந்து இதுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருந்தாலும் தமிழ் முஸ்லிம் தரப்புகள் இது தொடர்பாக எந்தவித கருத்துக்களையும் இன்னும் தெரிவித்திருக்கவில்லை. அதிலும் முக்கியமாக சில தரப்புகள் இந்த இதுக்கு, அதாவது வந்து இந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு எதிராகத்தான் செயற்படுவார்கள் என்ற நிலையில தான் தற்போது வரை பேசப்படப்பட்டு கொண்டிருக்கும். மோகன்ராஜ்.
உண்மையில எதிர்பார்க்கப்படுகிறது இந்த நம்பிக்கையில பிரேரணை கொண்டு வரும்போது ஆளுங்கட்சிக்கு சார்பாக இந்த வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற சிறுபான்மை கட்சிகளை சேர்ந்தவர்கள் ஆதரிப்பார்கள், அந்த ஆளுங்கட்சிக்கு தான் ஆதரவாக இருப்பார்கள் என்று பெரும்பாலும் கொள்ளப்படுகிறது. ஏனென்றால் இந்த ஆதரவு வந்து என்பிபிக்கு வழங்கப்படுகிற ஆதரவா என்று பார்த்தால் இல்லை.
அதற்காக இல்லை,
யாருக்கு வழங்கப்படுகிற ஆதரவு என்றால் இந்த கல்வி சீர்திருத்தத்துக்கு வழங்கப்படுகின்ற ஒரு மறைமுகமான ஆதரவு தான்.
கல்வி சீர்திருத்தம் என்றதையும் தாண்டி ஒரு தனிநபர் தாக்குதலுக்கு எதிரான ஒரு தீர்மானமாக தான் இது அமையும் நிச்சயமா
ஆனால் யா தாக்குதலுக்கு எதிரான யாருமே இப்படி வருங்காலத்தில் தாக்குதல் நடத்தப்படக்கூடாது என்பதற்கான ஒரு ஆதரவாக தான் இது காணப்படும். மற்றும் கல்வி சீர்திருத்தத்தில் அவர்கள் கொண்டு வந்த விடயம் பிழையானதாக இருந்தாலும் அதனை எவ்வாறு அணுக வேண்டும் என்றது ஒரு வரையறை இருக்கு இந்த எதிர்கட்சியினர்கள்.
இதுக்கு
அப்ப இதுக்கு இதற்காகத்தான் இந்த வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சிறுபான்மை கட்சியினர் பிரதமருக்கு ஆதரவு அல்லது கல்வி அமைச்சருக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தெரிவிக்கலாம் என்ற ஒரு கருத்தை நான் பார்க்கிறேன்.
அடுத்ததாக இந்த பிமல் வீரவன்ச அவர்கள் தெரிவித்திருக்கிறார், கல்வி அமைச்சகத்தின் முன்னுக்கு சத்தியாகிரக போராட்டம் நடத்த போகின்றோம், காலை வரையறையின்றி நாளை முதல்.
ம் நாளை முதல் பன்னெண்டாம் தேதி முதல் சத்தியாகிரக போராட்டத்தை நடத்த போகிறோம். அக்கறையுள்ள பெற்றோராக, தங்களது குழந்தைகள் மீது அக்கறையுள்ள பெற்றோராக அனைத்து பெற்றோர்களையும் இதில் கலந்து கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழைப்பையும் விடுத்திருக்கிறார் பிமல் வீரவன்ச அவர்கள்.
கடையமாக போய் கலந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக யாரு நாவல் வந்து பத்தாவது நிறைவேற்றி ஜனாதிபதியாக ஆவார் என்று ஒரு ஆள் சொல்லியிருக்கிறார்.
என்று அதில் வந்து திஸ்ஸ குட்டியாராச்சி, அதாவது வந்து அதிகப்படியான வாக்குகள் மூலமாக நாமல் ராஜபக்ச அவர்கள் தெரிவு செய்யப்படுவார் என்ற என்று திஸ்ஸ குட்டியாராச்சி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
சரி சரி
அதே வந்து சிங்கள மக்கள் தெரிவு செய்வார்கள் குறிப்பிட்டிருக்காரு. என்ன
சரி, யாரும் தூக்கி அங்கே போடுங்க, தெரிவு செஞ்சுட்டு வரட்டும், அதுக்கு பிறகு பார்ப்போம் என்ன.
அடுத்தா வந்து இந்த மூ போட்டி, இந்த போட்டியை பார்ப்போமே.
ம்
இந்த சிங்கள மக்கள் மத்தியில வாக்கெடுக்க போறாங்க, இவங்க ஜனாதிபதியாக வர போறாங்க. இதுல வந்து முக்கியமா ஆளுங்கட்சி இப்போ தொடங்கின இது ஆட்சி காலம் வந்து தொடக்கம் இப்போ வரைக்குமாக உறுதி உறுதியாகத்தான் இருக்கு. இதுல வந்து எதிர்கட்சிகள் பல பல கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. நாங்க வரப்போறோம், நாங்க வரப்போறோம். இப்போ மும்முனை போட்டியா போயிட்டு எதிர்கட்சிகள்ல இருந்து மாத்திரமே ஒன்று வந்து சஜித் வர போறார், அங்கால ஜ ரணில் விக்ரமசிங்க வர போறா, இங்கே நாம ராஜபக்ச வர போறார்.
ஏப்ரல் ஏப்ரல் ரணில் வர போறார்.
ஏப்ரல் ஏப்ரல் மாத மையமாக கொண்டு பல பல கருத்துக்கள் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த எதிர்கட்சிகளால்.
இது எவ்வாறு இருக்க பல்வேறுபட்ட எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் முன்னாள் அமைச்சர் மாதிரி சொல்லியிருக்க இப்ப இருக்கிற அரசாங்கத்தை அசைப்பது வந்து கடினமான ஒன்று.
கடினமா
எல்லாரும் ஒன்று இணைந்து செயற்பட்டால், எதிர்கட்சியில் இருப்பவர்களை ஒன்று இணைந்து செயற்பட்டால் ஓரளவு சாத்தியப்பட்டிருக்கிறது கூட மஹிந்த அணியினுடைய முக்கியஸ்தர்கள் கூட தெரிவித்திருக்கிற இந்த சூழ்நிலையில இது வந்து தேவையற்ற ஒரு அழுத்தம். மற்றும் பார்ப்போம் என்ன நடக்குது வருங்காலத்துல என்ன நடக்குது பார்ப்போம்.
ஆனா அரசாங்கத்தை ஏற்கிறன்ற விடயத்துல வந்து அனைத்து இந்த நான் குறிப்பிட்ட ஒரு மூன்று பேரா இருக்கட்டும், இல்ல எதிர்கட்சி அவ்வளவு பேரும் சேர்ந்து வந்து ஒன்றிணைந்து செயற்படுறாங்க தான். நானா தங்களுக்குள்ள யார் ஜனாதிபதி என்ற ஒரு போட்டி ஒன்று வந்தாதான் அடி வர்றாங்க.
ஏற்கனவே அந்த கொழும்புல பாரிய ஒரு போராட்டம் நடைபெற்றது அண்மையில கூட. ஆனா அது பாரிய போராட்டமோ பிரதாப போராட்டமோ யாரு நாமல் அவர்கள் அந்த அறிவு அரேஞ்ச்மெண்ட் செய்த ஒரு போராட்டம். அது ஒரு பாரிய போராட்டம் இல்லை, பரிதாப போராட்டம்.
ஆஹா என்ன குறிப்பிடப்படுறார்
ஒரு முக்கியமா பத்து பதினஞ்சு வருஷம் நாட்டை ஆண்டவர்கள் நடத்தின போராட்டத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் போன மாதிரி ரெண்டு மாதிரி தான் இருந்துச்சு. அப்ப இது போலதான் நாளை நடக்க போற இவர்களுடைய சத்தியாகிரக போராட்டம் நடைபெற போகிற என்று அந்த சமூக ஊடகவாசிகள் வந்து தெரிவித்திருக்கிறாங்க.
தெரிவிக்கிறாங்க.
அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும், இந்த தமிழரசு கட்சியை சார்ந்த ஒரு விடயம் சி வி கே சிவஞானம் அவர்கள் அண்மையில ஒரு கருத்தை ஒன்று தெரிவித்திருக்கிறார். எங்களுக்கு எங்களுக்கு கட்சிக்குள்ள நிறைய முரண்பாடுகள் காணப்படுகிறதா, ஆனால் நாங்கள் உறுதியுடன் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம், எங்களை பிரிக்க இயலாது என்ற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்.
அதில் வந்து சிவிகே சிவஞானம் மேலே நம்ம குறிப்பிடும் போது எங்களை கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது தொடர்பான விடயங்கள் வந்து நீதிமன்றத்திலேயும் வழக்குல நிலு வழக்குகள் நிலுவையிலையும் இருக்கு,
தங்கள் நிர்வாகத்துக்கு எதிரான வழக்குகள் நிறைய இருக்கு நீதிமன்றத்துல.
நிறைய இருக்கு. இந்த நிர்வ அப்படியான வழக்குகள் நீ நீதிமன்ற நிலுவையில் இருந்தாலும் இந்த கட்சியை ஒன்றிணைத்து கொண்டு செயற்பட வேண்டியது எனது கடமை. அந்த கடமையை நான் சீராக செஞ்சு கொண்டு வரேன் என்று வார தெரிவிச்சிருக்கார்.
இனியும் செய்வன் ரெண்டு மாதிரி சொல்லிக்கிறேன்.
இனியும் செய்வேன்.
அவர் என்ன சொல்ல வர்றேன்னா, நீதிமன்றத்தில் இந்த நிர்வாக தலைவர் தெரிவு அதுகள் இருக்குதானே, அந்த தெரிவுகள் எல்லாம் இருக்கிறதால நீதிமன்றம் வழங்குகின்ற சட்டத்துக்கு நாங்கள் உட்பட்டு நடப்போம், நீதிமன்ற கட்டளைக்கு நாங்கள் இணங்கி நடப்போம்.
ம் ம் நடப்போம், நாங்கள் அதுக்கு தயாராக இருக்கிறோம். ம்
அது வரை காலம் பொறுத்திருக்கிறோம். அது வரைக்கும் நாங்கள் புலப்படாம கையில பிடிச்சு கொண்டிருக்கிறேன் நான் என்ன மாதிரி சொல்லிக்கிறேன்.
ஆனால்
அவ நிறைய பிரச்சனைகள் இருக்குதான், இல்லையண்டு இல்லை, ஆனால் நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். பிளவுபட தான் விட மாட்டேன், அது தன் பிளவுபடாமல் தமிழரசு கட்சியை பார்த்துக் கொள்வது தன்னுடைய தனிப்பட்ட பொறுப்பு என்று யார் சொல்லியிருக்கிறார்?
ஆனால் ஆனால் தமிழர் தரப்பாகிய சிறுபான்மையர்களோட கருத்தின்படி நீங்கள் அனைத்து கட்சிகளையும் ஒன்று, அனைத்து தமிழ் பேசும் கட்சிகள் ஒன்றையும் ஒன்றுனே தான் சொல்கிறாங்க.
சி வி கே சிவஞானம் சொல்லியிருக்கிறார்.
அதில் முக்கியமாக தேசியம் கதை, தேசியம் பேச தமிழ் தேசியம் பேசும் அனைத்து கட்சிகளும் ஒன்றாக சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு மேலே உங்களை கட்சிக்குள்ளேயே பாரிய பிளவுகள் இருக்கு. என்ன
உங்க தமிழ் தேசியத்தை உயிர் மூச்சாக கொண்ட தந்தை செல்வா அவர்கள் உருவாக்கின அந்த கட்சி இன்றைக்கு தமிழ் தேசியத்தை விட்டு விலகி செல்கிறதா என்ற ஒரு கேள்வி உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அது என்னது, தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றம் கொண்டிருந்த பெரிய ஒரு கட்சிகளாக காணப்பட்டது என்ன தமிழ் தேசிய கூட்டமைப்பு.
ம் அமைப்பு
ஆனால் வந்து உடைந்து சின்னாபின்னமாகி தனித்தனியாக போட்டியிட்டு ஒரு ஒற்றுமையான ஒரு தமிழ் மக்களுடைய விருப்பம் என்ன, தமிழ் மக்களுக்கு என்ன தேவை என்ற சர்வதேச நாடுகளுக்கு ஒற்றுமையாக கொண்டு சேர்க்க முடியாத ஒரு பரிதாப இனமாக என்ன காணப்படுகிறது, தமிழ் நகைப்புக்குரியதாக காணப்படுகிறது.
ம் இன்றைய இன்றைய தமிழினம் காணப்படுகின்றது.
உண்மையிலே இது மனவருத்தத்துக்குரிய ஒரு விடயம். எதிர்வருங்காலத்திலேயாவது நீங்கள் கட்சி ரீதியாக ஒன்றிணையுங்கள், தமிழ் தேசியம் ரீதியாகவும் ஒன்று இணையுங்கள், சிறுபான்மை இனமாக ஒன்றிணையுங்கள். இந்த இலங்கை திருநாட்டில் சமத்துவம், சகோதரத்துவம் உரிமைகளை நிலைநாட்ட ஒற்றுமையாக செயற்படுங்கள்.
ம் நிச்சயமா மோய்.
நிச்சயமாக. அடுத்ததாக இன்னும் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். என்னவென்று பார்த்தால், அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். என்னென்று பார்த்தால், இப்ப இருக்கிற என்பிபி அரசாங்கம், என்பிபி அரசாங்கமா இல்ல அனுரா குமார திசாநாயக்காக்கு கீழ் இயங்குகின்ற அரசாங்கமா?
அப்ப நீங்க ரெண்டு தரப்பான அரசாங்கம் இயங்க நம்ம கேட்க பாருங்க.
இல்லை, அனுரா என்ற ஒரு தனிநபர் தான் அந்த அரசாங்கத்தை இழுத்து செல்கிறார், கயிறு கட்டி அப்படி இழுத்து செல்கிறார் என்ற கருத்து இருக்கு.
கயிறு கட்டி எழுந்து சொல்றாரு தாண்டி தனக்கு தோல்ல சுமந்து சொல்றாரு.
அதன் அடிப்படையில பார்க்கிறேன்.
நான் சொல்லுவேன்
தோல்ல சுமந்த ஆஞ்சநேயரை வந்து அந்த என்ன மலையை சுமந்த மாதிரி அவர் சுமக்கிறார் என்ற ஒரு கருத்து.
மலையை சுமந்து.
இது இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த இந்த பிரச்சனை ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்ப இருக்கிற அரசாங்கமானது ஒரு வாக்குறுதிகளை வழங்கியிருந்தது இந்த தேர்தல் காலத்தில். என்னென்னு பார்த்தால், இந்த ஊழலை ஒழிப்போம், பக்க சார்பு இன்றி செயற்படுவோம், அரச அதிகாரிகள் நியமங்களை வந்து நாங்கள் சொந்த பந்தங்களுக்கு இடம் இல்லை.
ம்
அந்த ஒரு காலத்துல இருந்துச்சு, அந்த குடும்பத்தினுடைய பரம்பரை பேர் இருந்தால் மட்டும்தான் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருந்தது காலமெல்லாம் இருந்தது.
ம்
அப்படியெல்லாம் இருக்காது என்றெல்லாம் சொல்லி ஆட்சி படம் ஏறினார்கள். ஆனால் இவர்கள் அவ்வாறு செயற்படுகிறார்களா, தாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு ஏற்ப இவர்கள் செயற்படுகிறார்களா என்ற ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தி இருக்கிறார் யார் என்று பார்த்தால்,
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான தயாசிறி ஜெயசேகர் அவர்களே கடந்த எட்டாம் தேதி பாராளுமன்ற அமர்வில் இது தொடர்பான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். மோவின்
உண்மையிலே அவர் தெரிவித்த விடயம் என்னென்றால், அண்மையில் ஒரு பிரச்சனை ஒன்று போது அந்த ஆங்கில பாட பாட அந்த சீர்திருத்தம், அந்த கல்வி சீர்திருத்தத்தில் வந்து தரம் ஆறாம் ஆண்டுக்குரிய ஆங்கில பாடத்துல ஒரு தவறான சொற்பிரயோகங்கள் அல்லது தவறான விடயம் இணைக்கப்பட்டிருக்கிறது என்ற ரீதியில பல்வேறுபட்ட பிரச்சனைகள் போது இது வந்து பிரதமருக்கு எதிராக ஒரு பாரியோர் சர்ச்சையாக காணப்படுகிறது.
ஓ இது தொடர்பாக
அப்ப இது தொடர்பாகத்தான் அந்த தயாசிரி அவர்கள் வந்து ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிடுறார் பாராளுமன்றத்தில்.
அதில் வந்து இந்த பாடத்திட்டமானது சரியான முறையில் செயற்படுத்தப்படவில்லை. அதுவும் அதாவது இவர் குறிப்பிடும்போது சொல்கிறார், அனுராதபுரத்திலிருந்து ஆசிரியர்கள் வரவழைக்கப்பட்டு தான் இந்த பாடத்திட்டம் சீர்திருத்தம் வந்து புதிதாக சீர்திருத்தப்பட்டது.
சீர்திருத்தம்
இருந்த போதிலும் இது சரியான முறையில் கொண்டு செல்லப்படவில்லை. சரியாக கொண்டு செல்லப்பட்டிருந்தால் இப்படியான ஒரு பிரச்சனைகள் வந்திருக்காது என்றும் இது தொடர்பாக மேலும் இவர் குறிப்பிடும் போது ஆங்கில பாடத்திற்கான ஆங்கில மொழி பாடத்திற்கான ஒரு பணிப்பாளரை பணிப்பாளர் நியமனம் பற்றிய ஒரு குறைவான ஒரு விஷயத்தை சொல்றார்.
குறிப்பாக இந்த பணிப்பாளருக்குரிய குறைபாடு எப்போது ஏற்பட்டிருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏற்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதில் பணிப்பாளர் வந்து ஆங்கில பாட துறைக்கான பதில் பணிப்பாளர் வந்து நியமிக்கப்படுகிறார். நியமிக்கப்படும் போதே அவருடைய ஆளுமை மற்றும் அவர்களுக்கு தகுதி சார்ந்த பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்திருந்தது.
தகுதி ஓஹோ
ஆனால் இப்ப இருக்கிற என்பிபி அரசாங்கம் தொடர்ச்சியாக அவரையே பணிப்பாளராக வைத்திருக்கிறது. இதற்கு காரணம் என்னென்று பார்த்தால் என்னென்று பார்த்தா இவர் வந்து
இவர் வந்து என்பிபி அரசாங்கம் சார்பான ஒரு நபர் என்று குறிப்பிடுகின்றார். இதுக்கு குறிப்பிடுறதுக்கான இன்னொரு காரணம் அவர் முன்வைக்கிறது வந்து அவரது மகள் பன்னல என்ற பிரதேச சபையில வந்து போட்டியிட்டு இருக்கிறார். அது இது தொடர்பாக என்பிபி சார்
யாரு என்பிபி சார்பில் போட்டியிட்டிருக்கிற பிரதேச சபை தேர்தலில் வந்து போட்டியிருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை யார் முன்வைக்கிறார்னா இந்த தயாசிரி அவர்கள் வந்து முன்வைக்கிறார்.
சரி அவர்கள் அதாவது வந்து தர்சன சமரவீர என்ற அந்த ஆங்கில மொழி பாட பணிப்பாளர் மகள் வந்து மகளும் சரி த அவரும் சரி என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் என்பிபி சார்ந்த ஒரு கட்சி செயற்பாடுகளையும் ஈடுபடக்கூடிய ஆட்கள். அதன் சார் அதன் காரணமாக தான் அவங்க வந்து இப்பயும் அந்த தகுதி இல்லாவிடிலும் தகுதியில் ஏதோ சர்ச்சை இருந்திருந்தாலும் கூட இவர்களை எப்பொழுதும் வந்து என்பிபி இதில் வைத்திருக்கு, அதை வந்து பணியில வச்சிருக்கிறாங்க.
மற்றது இந்த விசாரணையை கூட அவரை ஒழுங்காக அழைக்கவில்லை என்ற ரீதியிலேயும் தன்னுடைய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் பாராளுமன்றத்தில் கடந்த எட்டாம் தேதி.
ம் அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல இவர் நீதிபதிகள் தொடர்பான ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார்.
யார் தயாசிரி அவர்கள்.
அது வந்து நீதிபதி கடந்த காலத்தில் வந்து நீதிபதிகளின் பதவி உயர்வு சார்பான ஒரு கருத்து ஒரு சர்ச்சைகளும் இடம்பெற்றிருந்தது. இந்த இவர்கள்
ஆஹ் உண்மையிலே அதுல வந்து அவர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பாராளுமன்றத்தில் ஒரு குழு அமைத்து அவர்களுக்கான ஒரு பதவி உயர்வுகளை வழங்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை முன்வைத்திருந்தோம்.
ம்
அது கூட இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
மேலும் அவர் குறிப்பிடும்போது சொல்றார், இவர்களுக்கு நீதிபதிகளுக்கான பிரச்சனைகளை முறையிடுவதற்கான சரியான ஒரு இடம் இல்லை. அந்த இடமாக இந்த பாராளுமன்ற தெரிவுக்குழு அமைந்திருக்க வேண்டும். அதற்கான சரியான குழு ஒன்று அமைக்கப்பட்டே ஆக வேண்டும் என்ற கருத்துக்களையும் தெரிவித்து இது தொடர்பாக நாங்கள் பாராளுமன்றத்திலும் ஏற்கனவே கதைச்சிருந்தோம். ஆனால் அது தொடர்பாக எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் என்பிபி அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை என்றவாறு தனது குறைபாட்டை முன்வைத்திருந்தார்.
ஓகே, பார்ப்போம். தொடர்ச்சியான இவ்வாறான செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு எதை நாட வேண்டும்?
யாழ்ராப் யூடியூப் சேனலை.
நன்றி, வணக்கம்.